இப்போ நம்ம வந்து chiken biryani தான் வீட்டில் குக்கர்லேயே செஞ்சுருக்கோம். சூப்பராக நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் இதில் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம் குக்கரில். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இப்போ பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நீள வாக்கில் அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இதெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அங்கே போடுற வீடியோக்கள் உடனே உடனே வரும். நிறைய சமையல் வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லா விதமான சமையலும் வீட்டில் செய்கிறது எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ வந்து பிரியாணி அரிசி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போயும் ஆனால் ஊற வைக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் அப்புறம் ஊற வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சாதாரண பொன்னி அரிசியாக இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து பிரியாணி அரிசி வந்து பாஸ்மதி அரிசியாக சேர்த்துருக்கு எடுத்துருக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தோடய நம்ம போட்டு வதக்குறப்ப கொஞ்சம் நல்லா கலராக நல்லாயிருக்கும். அதோட பச்சை வாசனையும் நம்மளுக்கு போயிடும். நம்ம கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நம்ம குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். நம்ம நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் தம் போட்டு செய்யலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ மல்லி புதினா இலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து நம்ம வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கு. இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம இதில் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த மசாலா நம்ம இதில் நல்லா ஒட்டு கொஞ்சம் சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம், அப்போ நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம வந்து கொஞ்சம் சிக்கன் வந்து இது வந்து கொஞ்சம் நாட்டுக்கோழிங்கிறனால வந்து நம்ம வந்து கொஞ்சம் வேகணும். அதனால் சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே நீங்கள் வந்து பிராய்லர் கோழியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரொம்ப வதக்குனா கூட போதும், நம்மளுக்கு வந்து ரொம்ப தனியாக வேக வைக்கணுங்கிறது இல்லை.
இப்போ ரெண்டு மூணு விசில் விட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்து நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன்னா நான் இதில் வந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த சிக்கன்லேயே தண்ணி கொஞ்சம் வந்திருக்கு. இப்போ தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ வந்து ஒரு அரை மூடி லெமன் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும், இன்னும் கொஞ்சம் நெய் கூட இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கர் ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்தோடனே நம்ம போட்டு ரொம்ப கிளறக்கூடாது. அழுங்காமல் அப்படியே திருப்பி விட்ட மாதிரி எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பாடு ஆறுனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.